இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த தர்மபுரிக்கு வந்து ஒரு ஆண்டுகள் கடந்தாலும் இந்த ஆலயத்துல பல நாட்கள் இங்க வந்து திருப்பலி வைக்கணும் அப்படின்ட்டு ரொம்ப ஆசைப்பட்டிருந்தேன். அந்த ஆசை ஒரு ஆண்டு முழுவதுமே எனக்கு நிறைவேறவில்லை. எங்க மாஸ்டர் கிட்ட அடிக்கடி கேட்பேன், மாஸ்டர் வரணும், உங்க ஊரை பார்க்கணும் அப்படின்ட்டு. இறுதியாக உங்களுடைய திருவிழாவில் கலந்து கொள்ள ஒரு வாய்ப்பு கிடைத்தது. இப்பொழுது முதன்முறையாக இந்த ஆலயத்தில் புதுப்பித்த, மிகவும் பொலிப்புட பொலிவுடன் புதுப்பித்த இந்த ஆலயத்தில் முதன்முறையாக திருப்பலி நிறைவேற்ற இறைவன் எனக்கு வாய்ப்பு கொடுத்தமைக்கு நன்றி கூறுகின்றேன். எப்படி இருக்கீங்க? திருவிழா அன்னைக்கு பார்த்தது ரொம்ப மகிழ்ச்சியா, ரொம்ப அந்த பக்கம் ஒரு பக்கம் பிரியாணி வாசனை, பூசை பார்க்கறதா பிரியாணி வாசனையை பார்க்கறதா அப்படின்ற மாதிரி ஒரு கலகலன்னு போச்சு. நல்ல திருவிழா, கூட்டம்லாம் பெருசா, சிறிய குடும்பமாக இருந்தாலும் ஒரு பெரிய பங்குல இருக்கின்ற ஒரு ஒரு உணர்வு, ஒரு பக்தி, ஒரு பங்களிப்பு உங்களிடையே அன்று பார்த்தேன். அதை பார்த்த பொழுது எனக்கு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சி. பிள்ளைகளை அனைத்து அனைவரையும் நல்ல பக்தியில் வளர்த்தெடுக்கின்ற முயற்சி. பெரியவர்கள் பல பேர் இருக்கின்றார்கள், முதியவர்கள், ஆன்மீகத்தில் முதிர்ந்த முதியவர்கள் வழிகாட்டுவதற்காக ரொம்ப அழகா இருக்கு இந்த குடும்பம் பார்க்கறதுக்கு. ஸோ இங்கே திருப்பலி நிறைவேற்ற எனக்கு மகிழ்ச்சி, கடவுளுக்கு நன்றி கூறுகின்றேன். அதுவும் இன்றைய மகத்தான ஒரு மிகப்பெரிய ஒரு நாளில் இறைமகன் இயேசுவினுடைய தூய உடல் தூய ரத்தம் பெருவிழாவை இந்த திருப்பலி கொண்டாடுவதற்கு மிக மகிழ்ச்சி அடைகின்றேன். நம்முடைய விசுவாசத்தினுடைய நம்பிக்கையும் நம்முடைய கிறிஸ்துவ வாழ்வினுடைய மையமுமான இந்த விழாவானது நம்முடைய வாழ்க்கைக்கு, நம்முடைய உள்ளத்திற்கு, நம்முடைய ஆன்மாவிற்கு ஊட்டமளிக்கின்ற மிகப்பெரிய ஒரு ஆன்மீக உணவாக இருக்கின்ற இந்த அற்புதமான இந்த புதிய இந்த பெரிய விழாவை நாம் ஒவ்வொருவரும் கொண்டாடுவதில் மகிழ்ச்சி அடைகின்றோம். நற்கருணை நம்முடைய வாசகத்தில் முதல் வாசகம் இரண்டாம் வாசகத்தில் நம்முடைய முன்னுரையில கேட்கும் பொழுதே அதனுடைய அர்த்தத்தை நமக்கு தெரிவித்தார்கள். முதல் வாசகம் ஆண்டவருடைய உடலும் இரத்தமும், அதாவது நற்கருணையை பற்றி முன்னதாகவே அப்பொழுதே பழைய ஏற்பாட்டிலேயே அவர்கள் எடுத்துக்காட்டாக தெரிவித்து விட்டார்கள். அதுவும் இறைமகன் இயேசு எப்பொழுதும் குருவானவர் என்பதற்கு ஒரு அடையாளமாக அந்த பழத்தையும் அந்த ரசத்தையும் அவர்கள் எடுத்துக்கொண்டு வந்து ஒரு அடையாளமாக நமக்கு காண்பித்தார்கள். இரண்டாவது வாசகத்தில் முதல் கொரிந்தியருக்கு எழுதிய திருமுகத்தில் பவுலடிகளார் குறிப்பாக இந்த திருவருட்சாதனம், இந்த நற்கருணையானது நம் ஒவ்வொருவரையும் ஒன்றிணைக்கின்ற ஒரே குடும்பமாக, ஒரே இரத்தத்தில் ஒரே உடலை உண்ணுகின்ற ஒரே கிறிஸ்துவர்களாக நாம் வாழுகின்ற அந்த வாழ்க்கையை உணர்த்துகின்ற ஒரு அற்புதமான ஒரு அடித்தளமான ஒரு ஆழமான அக்க அர்த்தத்தை புனித பவுலடிகளார் நமக்கு எடுத்துரைக்கின்றார். இணைந்திருத்தல், ஒன்றிட ஒன்றாக இருத்தல், ஒரே குடும்பமாக இருத்தல் என்பதுதான் நம்முடைய கிறிஸ்துவ வாழ்வினுடைய மையம். நம் அனைவரையுமே எல்லாருமே ஒன்று சேர்க்கிறது இந்த அற்புதமான இந்த நற்கருணை தான். நமக்கு வந்து பல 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 மா நம்முடைய பல விதங்களில், பல நிறங்களில், பல எண்ணங்களில் பல மக்கள் வந்து ஒவ்வொரு விதமாக நாம் இருந்தாலும் கூட, நம்முடைய எண்ணங்கள் வெவ்வேறாக இருந்தாலும் கூட, நம்ம வெவ்வேறு உலகில் வெவ்வேறு இடங்களில் நாம் வாழ்ந்தாலும் கூட, நம் அனைவரையும் ஒன்று சேர்க்கின்ற ஒரே ஒரு அற்புதமான புனித திருவருட்சாதனம் இந்த நற்கருணை. ஆகவேதான் இந்த இரண்டாம் வாசகத்தில் மிகவும் ஆணித்தரமாக பவுலடிகளார் அழகாக இறைவன் ஏற்படுத்திய அந்த நற்கருணையை மீண்டும் நினைவூட்டுகின்ற வகையில் அதை நமக்கு எடுத்துரைக்கின்றார். நாம் அனைவரும் ஒரே மனதோடு ஒற்றுமையாக இருக்க நமக்கு அழைப்பு விடுக்கின்றார்கள். அது மட்டுமல்லாமல் இந்த நற்கருணையுடைய மகத்துவத்தை இறைமகன் இயேசுவே பல இடங்களில் நமக்கு நற்செய்தியில எடுத்துரைக்கின்றார். நற்செய்தி வாசகம் வாசிக்கும் பொழுது நான் அப்படியே சுத்தி பார்த்துட்டு இருந்தேன். பார்த்துட்டு இருக்கும் பொழுது சரி, இந்த பக்கத்துல ரெண்டு பிள்ளைங்க ரொம்ப ஆர்வமா பைபிளை ஓப்பன் பண்ணி வரி வரியா பேனா கையில வச்சு லைன் பை லைனா அண்டர்லைன் பண்ணி அவங்க ஃபர்ஸ்ட் ரீடிங், செகண்ட் ரீடிங் ரெண்டு பேரும் எழுந்துருங்க மேல. உங்க பேரு? ஜெய்சி. பயப்படாதீங்க, சத்தமா சொல்லுங்க, நான் ஒண்ணும் பண்ண மாட்டேன். வெற்றி வர்ஜின். ஓகே, ஜெய்சி வர்ஜின். அவங்க ரெண்டு பேருக்கு ஒரு பலத்த கரவொலி கொடுங்க. வாழ்த்துக்கள் பிள்ளைங்களா, ரொம்ப அற்புதம். இதை அப்படியே பின்பற்றுங்க. ஓகே, யாருமே அவங்களை பல நேரங்களில் பக்கத்துல பைபிள் வச்சிருக்காங்க ஒரு சில பேர். சரி, ஆனா நீங்க ரொம்ப அற்புதமா ஓபன் பண்ணி அதை பயபக்தியோட வரி வரியா அந்த பேனா வச்சுக்கிட்டு அப்படி வாசிக்கும் பொழுது நமக்கே மெய் சிலிர்த்து போச்சு. நான்லாம் ஒரு முறை கூட கோயில் அந்த மாதிரி நான் வாசித்ததில்லை, எடுத்துட்டு போனதில்லை. ஆ? உங்க பெற்றோர்களுக்கு வாழ்த்துக்கள், உங்க ரெண்டு பேருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். உட்காருங்க. அதனால வந்து நீங்க கைத்தட்டு வாங்கினதால உங்களுக்கு ஒரு சின்ன வேலை, யோவான் நற்செய்தி மட்டும் எடுங்க. ஒருத்தர் ஒரு பைபிள் அண்ணன் சார்கிட்ட கொடுத்துருங்க, ஒரு பைபிள் சார்கிட்ட கொடுத்துருங்க. நீங்க எடுக்க லேட் ஆச்சுன்னா அவர் எடுப்பார். யோவான் நற்செய்தி அதிகாரம் பதினைந்து நான்கு வாசிங்க. நீங்க தான் வெரி குட், ஃபாஸ்ட். ஆ, மைக்ல மைக்ல நீங்க மைக்ல போய் வாசிங்க. கமான், ஃபர்ஸ்ட் டைம் மைக்ல வாசிக்கிறியா? தைரியமா வாசி, நான் இருக்க பக்கத்துல.
நான் உங்களோடு இணைந்து இருப்பது போல் நீ
நான் உங்களோடு இணைந்திருப்பது போல்.
நீங்களும் என்னோடு இணைந்து இரு இருங்கள்.
ஆ, போதும் போதும். ஆ, கண்டினியூ கண்டினியூ.
கொ-
என்னோடு இணைந்திருங்கள்.
கொடி திராட்சைச் செடியோடு இணைந்து இரு இரு
கொடி திராட்சை ரச செடியை செடியோடு இணைந்திருப்பது போல
இரு தம் தான கனி தர இயலாது.
ஆ, போதும் போதும். Thank you, thank you. நீங்களும் என்னோடு இருந்து இணைந்திருங்க, இரு-, இணைந்திருந்தால் அன்றி கனி தர இயலாது. ஓகே, அடுத்து அதே யோவான் நற்செய்தி ஆறாம் அதிகாரம் ஐம்பத்தி ஆறு, ஆறாவது அதிகாரம். நீ உட்காந்துரு, போதும். Thank you. ஆ, ஜெய்சி பயப்படுறார். ஆ, பரவாயில்ல, நீங்க அவங்க வாசிக்கும் போது நீங்க கேளுங்க எடுத்து. பிரதர் வாசிங்க பிரதர். யோவான் ஆறு ஐம்பத்தி ஆறு.
எனது சதையை உண்டு எனது இரத்தத்தைக் குடிப்போர் என்னோடு இணைந்திருப்பர்.
என்னோடு இணைந்திருப்பர்.
நான்
ஓகே, போதும், அவ்வளவுதான். Thank you. அல்ல நில்லுங்க. யோவான் பதினைந்து ஏழு எடுத்து வைங்க, நான் சொல்லும் போது வாசிங்க. என் சதையை உண்டு எனது ரத்தத்தை குடிப்போர் என்னோடு இணைந்திருப்பர். இணைந்திருத்தல், ஒன்றிருத்தல், ஒரே மனதோடு இருத்தல். இது யார் ஒருவர் நம்மளை வந்து ஒன்றுபடுத்துவது என்னது? இயேசுவினுடைய ரத்தமும் சதையும். என் சதையை உண்டு எனது ரத்தத்தை குடிப்போர் என்னோடு இணைந்திருப்பர். நீங்களும் என்னோடு இணைந்திருந்தால் அன்றி கனித்தர இயலாது. அடுத்து யோவான் பதினைந்து ஏழு.
நீங்கள் என்னுள்ளும் என் வார்த்தைகளுள்ளும் நிலைத்திருந்தால் நீங்கள் விரும்பிக் கேட்டதெல்லாம் நடக்கும்.
நீங்கள் விரும்பி கேட்டதெல்லாம் நடக்கும். அன்பு மக்களே, இறை மக்களே, thank you brother. நம்ம வேளாங்கண்ணிக்கு ஓடுறோம். பல நேரங்கள்ல வேளாங்கண்ணிக்கு வேற எங்கெங்கெல்லாம் போறோம், எங்கெங்க திருத்தலங்கள் இருக்கின்றதோ நம்முடைய வேண்டுதல்களை அன்னை அன்னை கண்டிப்பா அன்னை செய்ய நமக்கு தருவாள், இல்லைன்னு இல்லை. ஆ, நம்ம அன்னை மரியாதை நோக்கி வேளாங்கண்ணிக்கு ஓடுவோம். அங்க வேளாங்கண்ணிக்கு போக முடியலனா கூட பல நேரங்களில் வேளாங்கண்ணிக்கு போகவே முடியாது, காசு இருந்தா கூட போக முடியாது. பல நேரங்களில் நம்ம என்ன நினச்சிக்குவோம், இந்த சாத்தான் நம்மளை வேலை நம்ம ரொம்ப தொந்தரவு பண்ணுது, கோயிலுக்கு போ நம்மளால முடிய மாட்டேங்குது, எப்படியாவது போய் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போட்டு நம்ம வீட்டுக்காரங்கிட்ட சண்டை போட்டு முடி புட்டி ஆச்சு, ச-, காசு சேர்த்து வச்சு எப்படியாவது நம்ம வேளாங்கண்ணிக்கு போயிடுவோமா இல்லையா? போய் மொட்டை போட்டு மாதா கிட்ட ஒரு ஜெபமாலை ஒரு வேண்டுதல் வச்சுட்டு எங்களுக்கு இது தேவை, நீ கொடுத்தே ஆகணும்னு மணல்ல முட்டி போட்டு போயிட்டு அவங்கள பயன்படுத்தி மாதாவை பயன்படுத்திட்டு வந்துடுது. ஐயோ என் மகள் முட்டி போட்டு வந்துட்டாலே இவளுக்கு கொடுக்கணுமா கொடுக்கக்கூடாது, கொடுத்தே ஆகணும். ஆ, நம்ம பயன்படுத்திட்டு வந்துடுது. இங்கேருந்து ரெண்டு கிலோமீட்டர் முட்டி போட்டு மாதாவை பயன்படுத்திட்டு வந்துடுது. வேற வழியே இல்லை, மாதா கொடுத்து தான் ஆகணுன்ற ஒரு நம்பிக்கையில நம்ம வந்துடுறோம். அதே மாதிரி பல நேரங்கள்ல பல கோயில்கள்ல நம்ம இந்த தவ காலத்துல ஆலயம் ஆலயமாக நாம் சென்று குறிப்பாக ஆண்டவருடைய பாடுகளை தியானித்து நம்முடைய வேண்டுதல்களை ஒவ்வொரு ஆலயத்திலையும் நம்ம வச்சுட்டு வருவோம். அன்பார்ந்தவர்களே, இதை நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா, நம்முடைய வேண்டல்களையும் நம்முடைய தேவைகளையும் நாம் ஒவ்வொரு புனிதர்களிடமும் அன்னையிடமும் இவங்க தந்துடுவாங்களா, அந்தோணியார் கொடுத்துருவாரா, மாதா நமக்கு கொடுத்துருவாங்களா, சூசையம்மா நம்மளுக்கு கொடுத்துருவாங்களா, ஆ, இதே மாதிரி ஒவ்வொரு புனிதர்களாக நாம் தேடி ஓடிக்கொண்டு இவங்க கொடுப்பாங்களா இவங்க கொடுப்பாங்களான்ட்டு நாம தேடி ஓடிட்டு இருக்கோம். ஆனா இங்க இறை வார்த்தை மிகவும் அற்புதமாக, நீங்கள் என்னுள்ளும் என் வார்த்தை உங்களுள்ளும் நிலைத்திருந்தால் நீங்கள் விரும்பி கேட்பதெல்லாம் நடக்கும். யார் சொல்றது? இயேசு சொல்றார். யார் சொல்றது? Praise the Lord, praise the Lord. அன்புமிக்கவர்களே, இயேசு கிறிஸ்துவே சொல்றார், நீங்கள் என்னுள்ளும் என்னுடைய வார்த்தை உங்களுள்ளும் நிலைத்திருந்தால், நிலைத்திருந்தால், இருந்தால் மட்டும் இல்லை, நிலைத்து நிற்க வேண்டும். வெறுமனே இருந்தால் மட்டும் போதாது. நம்ம புதுநன்மை வாங்கும் பொழுது, முதன் முதலையாக நம்ம புதுநன்மை வாங்கும் பொழுது நம்முடைய தயாரிப்பு, நம்மளுடைய பக்தி முயற்சிகள், ஜபம், படிக்கிறது எல்லாமே நமக்கு அப்படியே தெளிவா இருக்கும். அவ்வளோ பக்தியா வருவோம். அப்போ அந்த காலத்துல நாங்க பக்தியா வந்தோம். இப்போ வர பிள்ளைங்க பக்தியா வரதில்லை. அப்படி காலை ஆட்டிக்கிட்டு புது ட்ரெஸ் போட்டுக்கோங்க, எனக்கு பெல்ட் கரெக்டா இருக்கா, எனக்கு அந்த ஒயிட் ட்ரெஸ் கரெக்டா இருக்கா, ஆ அப்படி திரும்பி திரும்பி பார்த்து அம்மா கிட்ட செக் பண்ணிக்கிட்டு, அம்மா பாரும்மா என்னுடைய நான் வச்சிருக்கிற அந்த கிளிப்பு நல்லா இருக்கா, நான் பார்த்துருக்கேன் திருப்பள்ளியில. இப்பெல்லாம் புது நன்மை வாங்குற பசங்க அதை விட ரொம்ப பயமான ஒரு விஷயம் என்ன தெரியுமா? நன்மை வாங்க வரும்பொழுது எங்களுக்கு கற்றுக் கொடுத்த உபதேசியார்கள், அருட்சகோதரிகள் புது நன்மை வாங்கும் பொழுது அவ்வளோ பக்தியாக நீங்கள் ப-, நன்மை வாங்கி முதல் முதலே அந்த இறைவன் இயேசு உள்ள வாங்க போறீங்க, அதனால கைகளை குவிச்சு லைனில் நிற்கும் போது எங்களுக்கு முப்பது, முந்நூறு, இரநூறு பேர் இருப்பாங்க அன்னைக்கு புது நன்மை வாங்குறவங்க. ஏன்னா வருஷத்துக்கு ஒரு முறை தான் போவார் ஒரு நம்முடைய ஆயர் அவர்கள் வருவார். ஒரு ஐம்பது பேர், நூறு பேர், இரநூறு பேர் இருப்பாங்க புது நன்மை வாங்குறவங்க. அவங்க வாங்கி முடிக்கிற வரையிலுமே அந்த லைனில் நிற்கும் பொழுது கைகளை குவிச்சு பக்தியோடு அந்த நன்மை வாங்குற வரையிலும் கைகளை பிடிச்சிட்டு நம்ம லைனில் நிற்கணும். இப்போ வாங்குறவங்க என்ன தெரியுமா பண்றாங்க, அது எப்படி இருக்கும், ஏய் அது புளிக்குமா, பக்கத்துல பேசிக்கிட்டு அந்த பையன் கூட, அப்புறம் அது என்ன ஒரு ரசம் வைனு, நம்ம இன்னைக்கு வைன் வாங்க போறோம். அவங்களுடைய பக்தி எவ்வளவு நமக்கு அவங்களுக்கு நம்ம வந்து தெளிவுபடுத்தினாலும் கடைசியா அந்த ஒரு விளையாட்டுத்தனம் அவங்க கூட சின்ன குழந்தைங்களுக்கு வந்துடுது. அன்பு பிள்ளைகளே, அன்பார்ந்தவர்களே, இறைமகன் இயேசு தானாகவே முன்வந்து இந்த அற்புதமான இந்த உடலையும் ரத்தத்தையும் நமக்கு கொடுத்து, இதை உண்ணுங்கள், நான் உங்களோடு இருக்கின்றேன், இந்த இறைவார்த்தையை ஏற்றுக்கொள்ளுங்கள், நீ நீங்கள் என்னோடு இருக்கிறீர்கள் என்ற ஒரு மிகப்பெரிய ஒரு உடன்படிக்கையை ஏற்படுத்துகின்றார். உடன்படிக்கை என்றாலே நமக்கு தெரியும், அதை உடைக்கவும் முடியாது, அதை பிரிக்கவும் முடியாது, அதை விட்டு நம்ம விலகி நம்ம மாதிரி மனிதர்கள் மாதிரி விலகி செல்லவும் முடியாது. உடன்படிக்கையை ஏற்படுத்திவிட்டால் அதில் நிலைத்து நிற்க வேண்டும். இன்றளவும் கடவுள் நிலைத்து நிற்கின்றார் நம்மை அன்பு செய்வதில். அதை அதனுடைய தொடர்ச்சியாகத்தான் இந்த திருவருட்சாதனம் இருக்கின்றது. இறைவன் நம்மை அன்பு செய்கின்றார் என்பதற்கு மிகப்பெரிய ஒரு அடையாளம் முதலில் ஆபிரகாமுக்கு தொடங்கி இன்று வரை கடவுள் நம்மை தொடர்ந்து அன்பு செய்து கொண்டிருக்கின்றார் என்பதற்கு மிகப்பெரிய ஒரு அடையாளம் இந்த திருவருட்சாதனம். இந்த திருவருட்சாதனம் எப்படி வந்தது அப்படின்னு உங்களுக்கு நன்றாகவே தெரியும் இல்லையா? ரத்தமும் சதையும் ஆண்டவருடைய பாடுகள், அவர் பீத்து அவரை அடித்து குற்றுயிரும் குலையுருமாக சிலுவையில் அறைந்து மரித்து நமக்கு இந்த ஒரு அருட்சாதனத்தை நமக்கு கொடுத்து விட்டு சென்றிருக்கின்றார். அதனுடைய பயன்பாடுகள் நமக்கு உண்மையாகவே நமக்கு என்னதென்று பல நேரங்கள் தெரியாமல் போயிடும். நம்முடைய பிள்ளைகளுக்கு அதை நம்ம சொல்றதில்லை. இப்ப இருக்கிற பிள்ளைங்களுக்கு நம்ம அதை தெளிவுபடுத்தவில்லை. இதனுடைய அருமையும் இதனுடைய மகத்துவத்தையும் அதனுடைய மகிமையையும் அந்த மறை உண்மையையும் இங்க இருக்கின்ற பெரியவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அதனால தான் நான் சொன்னேன், முன்னுரையில் தொடங்கும் பொழுது பிள்ளைகளுக்கு எடுத்து சொல்லக்கூடிய எங்க பாட்டிலாம் எங்க தாத்தாலாம் சொல்லியிருக்காங்க. அப்பா அம்மாவை விட தாத்தா பாட்டி ரொம்ப உருக்கமா பக்தியை பிள்ளைகளுக்கு ஊட்டுவதில் மிகப்பெரிய பங்கு வகிக்கின்றார்கள். அதனால தான் நான் இவங்கெல்லாம் பார்த்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஒரு சில பங்குல வந்து வயதானவர்கள் ரொம்ப அதிகமா இருக்க மாட்டாங்க. இங்க அதிகமா இருக்கிறாங்க பிள்ளைகளுக்கு எடுத்து சொல்லவும் அவர்கள் வழிகாட்டவும். ஆகவே பிள்ளைகளுக்கு நாம் குறிப்பாக நம்முடைய பிள்ளைகளுக்கு, இக்கால பிள்ளைகளுக்கு இதனுடைய அருமையை எடுத்துரைக்க தயாராக இருங்கள். ஏனென்றால் இது ஆண்டவருடைய உண்மையான பிரசன்னம். ஆண்டவருடைய உண்மையான பிரசன்னத்தை தேடி நாம் அலைகின்ற பொழுது ஊர் ஊராக இட இடமாக நம்ம எங்கெங்கேயோ நம்ம அலைந்திருந்தாலும் ஆண்டவருடைய உண்மையான பிரசன்னம் அதை புரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப நாள் ஆகும், கஷ்டம். இந்த அப்பத்துல இருக்கிறாரா இல்லையா, பல நேரங்களில் நம்ம நன்மை வாங்கும்பொழுது நமக்கே சந்தேகத்தோட பல நேரங்களில் நன்மை வாங்கியிருப்போம். அதே பக்தியோடு வெளிப்படையாக நம்ம பக்தியோடு கை குவித்து நம்ம நன்மை வாங்கினாலும் அந்த அப்பத்துல ஆண்டவர் இருக்கின்றாரா இல்லையா அப்படின்ட்டு பல நேரங்களில் நமக்கு சில நேரங்களில் சந்தேகம் வந்துடும். எப்போ சந்தேகம் வரும்? நமக்கு துன்பங்கள் வருகின்ற பொழுது, துயரங்கள் வருகின்ற பொழுது, தடைகள் வருகின்ற பொழுது, நமக்கு தாங்க முடியாத கஷ்டம் எப்பயாவது வரும்பொழுது நமக்குள்ள இருக்கிற நம்பிக்கை டப்புக்குன்னு விழுந்துடும் கீழே. நன்மை வாங்கும்பொழுது வெறும் அப்பத்தை மட்டும்தான் பார்க்க முடியும். ஆ, இந்த ஆண்டவர் எனக்கு என்னத்தை தான் கொடுத்துட்டாரு, கொடுத்துட்டாலும் அப்படின்ற ஒரு சலிப்பு கஷ்டம் வந்த உடனே இல்லையாம்மா? பல நேரங்களில் நம்ம என்ன சொல்றது, ஆண்டவரே பல நேரங்களில் சலிச்சுக்கிறோம். ஏம்மா ஆண்டவரை சகிக்க கூடாதுமா, ஆண்டவரை பழிக்கக்கூடாதுமான்னு சொன்னோம்னா நம்ம என்ன ஒரு டைலாக் வரும், அவர் எங்க அப்பா, நான் அவர் என் கடவுள், என்னை படைத்தவர், நான் எப்படி வேணாலும் அவரை நான் திட்டுவேன், நமக்கு உரிமை இருக்கு அப்படின்ட்டு அவர்கிட்ட நம்ம உரிமையை தானா எடுத்துக்குவோம் பல நேரங்கள்ல அவரை திட்டிட்டு, யார கடவுளை திட்டிட்டு. ஆனால் அந்த அப்பத்தில் இருக்கின்ற உண்மையான பிரசன்னம், கடவுளுடைய பிரசன்னத்தை நாம் உண்மையாக உணர்கின்றோமா என்பதை உணர்த்துகின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு விழாவாக இருக்கின்றது அன்பார்ந்தவர்களே. ஆகவே இந்த நற்கருணை என்கின்ற மிகப்பெரிய இந்த அருட்சாதன அருட் திருவருட்சாதனத்தை பெறுவதற்கு நாம் எவ்வாறாக தயாராக இருக்கின்றோம் என்பதை தான் நாம் சிந்திக்க உங்களை அன்போடு அழைக்கின்றேன். மனிதர்களாக பிறந்த நாம் ஒவ்வொருவரும் எல்லா காரியங்களுக்கும் நாம தயார் செய்கின்றோம். சார் நீ இல்லையா? ஆமாம் சார், நீங்க ஆபீஸுக்கு போகும்போது கண்டிப்பா நீங்க என்ன தயார் செய்வீங்க டக்குன்னு சொல்லுங்க. காலைல எந்திரிச்ச உடனே என்ன சார், என்ன ஃபாதர் டக்குன்னு கேள்வி கேட்டீங்க? நான் படுற பாடு எனக்கு தான் தெரியும், எந்திரிச்சு ஓடுறது. நீங்க ஒரே கேள்வியில கேட்டீங்களே. ஆ? உதாரணத்துக்கு நாம செய்கின்ற ஒவ்வொரு காரியத்துக்கும் சும்மா திருமணத்துக்கு எடுத்துக்கோமே. திருமணத்தை எடுத்துக்கொண்டால் எப்பவுமே பொம்பளை பசங்க, பொ-, பொம்பளைங்க தான் வந்துருவீங்க ஃபாதர்ஸுங்க அப்படின்ட்டு ஒரு மனநிலை இருக்கும். ஏன்னா திருமணம்னாலே த-, தயாரிப்பதற்கு தயாரிப்பு யாருக்கு அதிகமாக நேரம் ஆகும்? பெண்களுக்கு தான் இல்லையா? ஆண்களுக்கு எதுவும் இல்லாத மாதிரியும் அவங்க எதுவுமே போடாத மாதிரி இல்லை, அவங்களுக்கும் இருக்கு தயாரிப்பு. என்ன ஒண்ணு, சீக்கிரமா துவைக்காத துணியை மாட்டிட்டு வந்துருவாங்க, பேண்ட்டு மாட்டிட்டு நல்லா நீட்டாக வந்துருவாங்க, அதனால அவங்களுக்கு பிரச்சனை இல்லாம போயிடும். ஆனா பெண்கள் அப்படி கிடையாது. மடிப்புல இருந்து, கலர்ல இருந்து, காம்பினேஷன்ல இருந்து, கம்பல்ல இருந்து, மூக்குத்திலிருந்து என்னமா ப்ரிசெக்ஷனா இருக்கணும் அப்படின்றதுல கண்ணு கருத்துமா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இருப்பாங்களா இருக்க மாட்டாங்களா? தயாரிப்பு திருமணத்திற்கு போகும்பொழுது அவ்வளவு நேர்த்தியாக தயாரிப்பு. சரி, திருமணம் ஓகே, திருமணம், காதணி விழா, மற்றவனுடைய நம்ம குடும்ப விழாங்கள்ல எல்லாமே சரி போ, அது விழாக்கள், விழாக்களுக்கு கண்டிப்பா நாம எல்லாருமே தயாரித்து நேர்த்தியா போகணும் அப்படின்றது உண்மை. ஆனா சினிமாவுக்கு போகணும்னு சொன்னா கூட, ஆ, சினிமாவுக்கு போவோம் வாங்க அப்படின்னா போதும், முடிஞ்சிச்சு. சினிமாவுக்கு போறதுக்கு என்னம்மா அப்படி ஒரு மேக்கப்பு, ஆ, சினிமாவை வந்து மேக்கப் வச்சு ஸ்க்ரீன்ல பாக்குற ஹீரோ ஏதோ உங்களை பார்க்க வர மாதிரி, ஆ, நம்ம போட்டு போற மேக்கப் இருக்கே சினிமாவுக்காக. சினிமா, சினிமா சாதாரண சினிமாவை பார்க்கறதுக்கு நாம் எடுக்கின்ற மெனக்கிடுகின்ற அந்த மெனக்கிடல், அந்த மேக்கப்பு, தயாரிப்பு. அன்பு அன்பார்ந்தவர்களே, இப்படி சாதாரணமாக நம்முடைய வாழ்க்கையில் நாம் ஒவ்வொரு நிகழ்வு, ஆபீஸ்க்கு போனாலும் சரி, நிகழ்வுகளுக்கு போனாலும் சரி, அல்லது ஒரு நிலத்தை வாங்கினாலும், நான் சொந்தமா ஒரு வீடு கட்ட போறேன், அந்த நிலத்தை வாங்குறதுக்கு நம்முடைய தயாரிப்பு எவ்வளவு தயாரிப்பு தேவைப்படுகிறது. ஒரு வீடு கட்ட போறோம்னா அந்த வீட்டுக்கு நம்ம எவ்வளவு தயாரிப்பு மேற்கொள்கின்றோம். நம்முடைய ரத்தத்தையும் உடலையும் உழைப்பையும் கொடுத்து அந்த வீடு கட்ட அவ்வளவு முயற்சிகளை நாம் இடுகின்றோம். தயாரிப்பு நம்முடைய சாதாரண வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு நிகழ்வுக்கும் நாம் கொடுக்கின்ற முக்கியத்துவம் தயாரிப்பானது ரொம்ப நீண்டு இருக்கின்றது. ஆனால் இந்த திருப்பலிக்கு வருகின்ற பொழுது மட்டும் மட்-, மட்டும் இந்த மாபெரும் திருவருட்சாதனத்தை அணுகும் பொழுது மட்டும் நம்முடைய தயாரிப்பு எப்படி இருக்கு அப்படின்ட்டு நீங்க என்னைக்காவது யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? தயாரிப்பு பூசைக்கு வரதை நான் சொல்ல, பூசைக்கு வந்துருவோம். நம்ம என்ன பண்ணுவோம், அடுப்புல ஒரு அரை கிலோ கறியை ஏற்கனவே வந்து போட்டு லைட்டா சிம்மில் வச்சுட்டு வந்திருப்போம். இந்த ஃபாதர் சீக்கிரமா விட்டுருவாரு, நம்ம போன உடனே டக்குன்னு வந்து மிடில் வச்சு குழம்பு வச்சு சாப்பிடலான்ட்டு விட மாட்டேன். இன்னைக்கு அது கொச்சி வெந்து, ஆ, அது வெந்து போன பிறகு கூட நான் விட மாட்டேன். ஏன்னா இது ரொம்ப முக்கியமானது. இந்த தயாரிப்பு என்பது இந்த திருவருட்சாதனத்தை, இந்த மறைவுண்மையை நாம் பெற்றுக்கொள்ள வருகின்ற பொழுது உண்மையான ஆண்டவர் இதுல நம்ம குடிகொண்டிருக்கின்றார்.
இங்கு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். அங்கு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இறைவன் நம்முடைய உள்ளத்தில் வந்து நம்முடைய உள்ளத்திற்குள்ளாக என்னுள் வாழவிருக்கின்றார். அப்படி ஆண்டவர் எனக்குள்ள வரும்பொழுது என்னுடைய நான் தயாரிக்கின்ற தயாரிப்பு என்னவாக இருக்க வேண்டும்? அந்த தயாரிப்பை நாம் தயாரிக்கின்றோமா? நம்முடைய பிள்ளைகளை அதற்கு தயாரிப்புக்கு உள்ளாக்குகின்றோமா என்று நாம் யோசிக்க வேண்டும். அதை சிந்திக்க உங்களை நான் அன்போடு அழைக்கின்றேன். அது உங்ககிட்ட நான் விட்டுறேன். நான் ஒவ்வொருவரும் நம்ம வந்து எடுத்து தியானித்தோம் அப்படின்னா நீண்ட நாட்கள் ஆகும், நீண்ட நேரம் கூட ஆகாது, நீண்ட நாட்கள் ஆகும். இதை நீங்க உங்களுடைய ஆன்ம சோதனை பண்ணி நான் எந்த அளவுக்கு இறைமகன் இயேசுவை உட்கொள்ள தயாராக வருகின்றேன் என்பதை நீங்களே சோதித்தறிந்து பார்த்துக் கொள்ளுங்கள். பல நேரங்கள்ல நம்ம திருப்பலிக்கு வருகின்ற பொழுது ஒரு சின்ன தயாரிப்பு, ரொம்ப பெருசா தயாரிக்கணும்னு நான் சொன்ன மாதிரி நம்ம நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையான தயாரிப்புகளில் இருக்கின்ற மெனக்கெடல் அவ்வளோ தேவையில்லை. ஒரு சிறிய தயாரிப்பு, ஒரு சிறிய மன்னிப்பு நம்ம மனதுக்குள்ளே, ஆண்டவரே இதோ இந்த திருப்பலியில் பங்கு கொள்ள நான் தகுதி பெறும் பொருட்டு நான் செய்த குற்றங்களை மன்னியும் அப்படின்ட்டு நீங்க ஒவ்வொருத்தரும் உண்மையாகவே உன் மனதுக்குள் ஆழத்திலிருந்து இதோ நீர் என்னுடைய இல்லத்தில் என்னுடைய உள்ளத்தில் வரவிருக்கின்றீர்கள், என்னுடைய உள்ளம் கரை பணிந்திருக்கின்றது, அழுக்கா இருக்கு, பாவம் பண்ணி நான் ரொம்ப அசிங்கமா இருக்கிற ஆண்டவரே, இருந்தாலும் இதோ உம்முடைய அருட்கொடையால், உம்முடைய கிருபையால், உம்முடைய உம்முடைய ஆசிரால் என்னை தூய்மைப்படுத்தி இந்த நற்கருணையை பெற்றுக்கொள்ள தகுதி பெறும் பொருட்டு என்னை உருவாக்கும், என்னை மன்னியும், என்னுடைய பாவங்களை மன்னியும் ஒரு சின்ன ஒரு தயாரிப்பு. உண்மையாகவே நாம் எத்தனை பேர் தயாரிக்கிறோம்? தயாரிப்பது கிடையாது. பல நேரங்களில் திருப்பலியில பூசையில ஆண்டவர் வந்து குருவானவர் வந்து நம்ம சொன்ன பிறகுதான் நம்ம அதை வந்து மனப்பாடமா பட பட படபடன்னு படிச்சு அடிச்சு தூள் கிளப்பி போயிடுறோம் ரெண்டு நிமிஷத்துல. ஆனா மனசுக்குள்ள உண்மையாகவே ஆண்டவர்கிட்ட நாம செய்த பாவங்களுக்காக மன்னிப்பு வேண்டி அந்த நற்கருணையை உட்கொள்கின்றோமா என்று நாம் சிந்திக்க வேண்டும். அதுக்கப்புறம் அதுவும் வந்து பல நேரங்களில் ஒரு சில பேர் வந்து இந்த திருப்பலியை நம்ம வந்து சடங்காக நினைப்பது. இது ஒரு சடங்கு, ஞாயிற்றுக்கிழமை ஒரு கடமை, ஒரு கடன் திருநாள் வரோம், சண்டே பூசை பாத்திரம் போயிடுறோம் அப்படின்ற ஒரு மனநிலை. அதோடு மட்டுமல்லாமல் ஏனோ தானோ என்ற பல நேரங்கள் ஆலயத்துல நாம நுழையும் பொழுது ஒரு சில பேர் பக்தியாகவும் உண்மையாகவே கடவுள் மீது உண்மையாகவே நம்ம சரணடைதல், ஆண்டவர்கிட்ட சரணடைகின்ற ஒரு எண்ணத்தோடு நம்ம ஆலயத்துக்குள்ள வருவாங்க. ஒரு சில இளைஞர்களை நான் பார்த்திருக்கின்றேன். ஒரு சில இளைஞர்கள் பக்தியோடு இருப்பார்கள். பல நேரங்களில் நான் சென்னையிலலாம் இருக்கும்பொழுது இளைஞர்கள் ஆலயத்துக்குள்ள வர ஸ்டைல், அவங்களுடைய மனநிலை, அப்படி வரும்போதே ஹாய் சொல்லிட்டு, ஹாய் மச்சான் வந்துட்டியா இன்னைக்கு செகண்ட் ஷோ எப்படி உள்ள வரும்போதே சிக்னல் கொடுத்துருவாங்க அவங்ககிட்ட, இன்னைக்கு பீச்சுக்கு போயிடலாம், இங்கே போயிடலாம், இந்த பண்ணிடலாம் அப்படின்ட்டு உள்ள படத்துக்கு வரும்போது அப்படி கோயிலுக்குள்ள வரும்போதே அவங்களுடைய மனநிலை சிதறி போய் கிடக்கின்றது. ஆலயத்துக்குள்ள வரும்பொழுது நம்ம ஆண்டவரை பார்க்க போறோம் அப்படின்ற ஒரு எண்ணம் இல்லாமல் ஏனோ தானோ என்ற ஒரு மனநிலை. அது மட்டும் அல்லாமல் ஒரு நான்கு காரியங்களை முக்கியமாக நான் கூறிக்கொண்டு முடிக்கின்றேன். குறிப்பாக இந்த நற்கருணை என்பது நான்கு முக்கிய காரியங்களை கொண்டுள்ளது. அது நம்ம மனசுல நம்ம எப்பொழுதுமே வைத்திருக்க வேண்டிய, நம்ம பிள்ளைகளுக்கு சொல்லக்கூடிய ஒரு ஆழமான கருத்து. ஒன்று வந்து ஆராதனை.
ஆராதனையும் ஆண்டவருக்கு குறிப்பாக கடவுளை வணங்குவதற்கும் நாம் கற்றுத்தர வேண்டும். இந்த நற்கருணை நமக்கு தெரிவிப்பது, இங்க இருக்கிறாரு ஆண்டவருடைய பிரசன்னம் இருக்கிறது அப்படின்னா ஆராதனை இருக்க வேண்டும். நம்முடைய உள்ளத்திலும் வெளியிலும் நம்முடைய ஜபத்திலும் ஆராதனை கண்டிப்பா இருக்கணும். ஆண்டவரை ஆராதிக்க முதலில் அவருடைய ஆதா-, ஆராதிக்க வேண்டும், அவரை புகழ வேண்டும், அவரை போற்ற வேண்டும். ஏனென்றால் எல்லாம் வல்ல இறைவன் இங்கு குடிகொண்டிருக்கின்றார். ஒன்று. ரெண்டாவது வந்து கடவுள் நமக்கு கொடுத்த கொடைகளுக்கும் ஆசீர்வாதத்திற்கும் நன்றி கூற வேண்டும். நம்ம எப்போ எடுத்தாலும் நம்முடைய தேவைகளை முதல்ல வைக்கக்கூடாது. என்னுடைய தேவை இது, என்னுடைய தேவை அது அப்படின்ட்டு நம்ம அடுக்கிக் கொண்டே போகலாம். நம்முடைய தேவைகள் எக்கச்சக்கமா கோடிக்கணக்கில் இருக்கும். அதற்கு முன்பாக கடவுள் இன்றைக்கு நான் காலையில் எழுந்துவதை எழு-, எழுந்துவதற்கு அந்த பெட்ல இருந்து நான் எழுந்து உயிரோடு எழுந்ததற்கு கடவுளுக்கு நன்றி கூறுங்க. தினந்தோறும் நாம் சாப்பிடுற சாப்பாட்டுக்கு நன்றி, நாம இந்த தங்கி வாழ்கின்ற இந்த பூமிக்கு நன்றி, நம்ம தங்குவதற்கு வீடு, நல்ல வீடு கொடுத்திருக்கின்றார், நம்முடைய பெற்றோர்களை கொடுத்திருக்கின்றார், அதற்காக நன்றி. கோடிக்கணக்கில் நம்ம நம் நன்றி சொல்லிட்டே போகலாம். உங்களால் முடிந்த அளவுக்கு கடவுள் உங்களுக்கு செய்த நன்மைகளுக்காக நன்றி கூற வேண்டும். ஒன்று, கடவுளுக்கு ஆராதனை. இரண்டு, அந்த ஆண்டவருக்கு நன்றி கூற வேண்டும். மூன்றாவது, நான் கூறியது போல நம்முடைய பாவத்திற்கு மன்னிப்பு, மன்னிப்பு கேட்க வேண்டும். பல நேரங்களில் நம்ம பாவம் செஞ்சுட்டே போவோம், பாவம் செஞ்சுட்டே போவோம். அதை பத்தி நமக்கு ஒரு சில நேரங்களில் கூட நமக்கு அதை பத்தி ஞாபகமே இருக்காது. நம்ம பாவம் செய்யறன்ற அந்த ஒரு தன்மையே மறந்து போயிட்டு நம்முடைய வாழ்க்கையை நாம் நகர்த்தி கொண்டே செல்வோம். பாவத்திற்கு மன்பு மன்னிப்பு கேட்க வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணம் கூட பல நேரங்களில் நமக்கு வருவதில்லை. அந்த எண்ணம் இல்லாமல் நற்கருணை ஆண்டவரை நம்மால் வாங்க இயலாது. அந்த பாடல்ல வாசிக்கும் பொழுது ரொம்ப அழகா, நீங்க எத்தனை பேர் கேட்டீங்கன்னு தெரியல, அந்த நற்செய்தி வாசகத்திற்கு முன்பாக நற்கருணை பாடலை வாசிக்கின்ற பொழுது அந்த பாடல்ல வந்து ரொம்ப அழகான ஒரு வரி வந்துச்சு. எத்தனை பேர் கேட்டீங்கன்னு தெரியல. இந்த நற்கருணை யாரெல்லாம் வாங்குறாங்க? நல்லவர்களும் கெட்டவர்களும் தீயவர்களும் வாங்குறாங்க. நல்லா புரிஞ்சுக்குங்க. அந்த பாடலை நீங்க கேட்கும் பொழுது ரொம்ப அற்புதமான வார்த்தை. இந்த இறை அந்த உணவை, திருவுணவை நல்லவர்களும் பெறுகின்றார்கள், பெற்றுக்கொள்கின்றார்கள், தீயவர்களும் பெற்றுக்கொள்கின்றார்கள். ஆனால் அதனுடைய பலன் நல்லவர்களுக்கு வேறு மாதிரியும் தீயவர்களுக்கு சாவையும் இட்டு செல்லும், கொடுக்கும். அப்போ நாம் என்ன செய்யணும்? நம்முடைய பாவத்திற்கு மன்னிப்பு கேட்க வேண்டும். முதலில் நற்கருணை ஆண்டவரை முதல்ல நம்ம உள்ளத்திற்குள் வாங்குவதற்கு முன்பாக பாவத்திற்கு மன்னிப்பு கேட்க வேண்டும். நான்காவதாக, நான்காவதாக மட்டுமே நம்முடைய வேண்டல்களை ஆண்டவருடைய பாதத்திலே சமர்ப்பிக்க வேண்டும்.
அன்பார்ந்தவர்களே, இந்த நான்கையும் நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். ஓகே, இந்த நான்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த ஆண்டவருடைய தூய இரத்தத்தையும் தூய உடலையும் நாம் கொண்டாடுகின்ற இந்த மிக பெரும் விழாவில் நம்முடைய விசுவாசத்தின் அடிப்படையாகவும் உண்மையான பிரசன்னத்தை இறைவன் இந்த நற்கருணையில் அவர் இருக்கின்ற பொழுது நாம் இந்த நான்கு நமக்கு எப்பொழுதும் மனதில் இருக்க வேண்டும். நம்முடைய பிள்ளைகளுக்கும் தெரிவிக்க வேண்டும். அது அற்புதமான மறை உண்மை. ஆண்டவரை ஆராதிக்க வேண்டும். எப்பொழுதுமே நற்கருணையில் இருக்கின்ற ஆண்டவரை ஆராதிக்க வேண்டும். ஆராதனையும் ஜெபமும் ஸ்தோத்திரமும். இரண்டாவது என்னது? ரெண்டாவது என்ன சொன்னேன்? நன்றி சொல்லுங்க. கடவுள் செய்த அனைத்து நன்மைகளுக்கும் நன்றி சொல்லுங்க. மூணாவது, நம்முடைய பாவத்திற்கு மன்னிப்பு கேளுங்க. ஆண்டவர் கிட்ட மன்னிப்பு கேட்கணும். ஆண்டவர் மட்டுமே நம்முடைய பாவத்தை மன்னிக்க கூடியவர். அந்தோணியார் மன்னிக்க மாட்டார், அன்னை மரியார் மன்னிக்க மாட்டாங்க. இவங்க எல்லாமே நம்முடைய பாவத்தை மன்னிக்க மாட்டாங்க. அவங்கெல்லாம் நம்முடைய பாவத்திற்கு விழாதபடிக்கு பாதுகாக்கின்றவர்கள், பாதுகாவலிகள் அவங்க தான். அவ்வளவுதான். நமது பாவத்தை மன்னிக்கின்ற ஒரே ஒரு சக்தி கொண்ட இறைவன் இங்கே பிரசன்னமாக இருக்கின்றார். அவரிடத்தில் நம்முடைய பாவங்களை அறிக்கையிட்டு மன்னிப்பு கேட்க கற்றுக்கொள்ளுங்கள். நான்காவதாக உங்களுடைய தேவைகளை ஆண்டவருடைய பாதத்திலே சமர்ப்பியுங்கள். அன்பார்ந்தவர்களே, நான் இந்த எப்பொழுதும் நான் எங்கு சென்றாலும் இந்த ஜபத்தை நான் வந்து எல்லார்ட்டையும் சொல்லுவேன். குறிப்பா அந்த நற்கருணை பக்தி. இந்த நற்கருணை பக்தி நம்முடைய பிள்ளைகளுக்கு நம்ம எப்படி கொடுக்கணும் அப்படின்றத நீங்க வாழ்ந்து தான் கொடுக்க முடியும். உங்களுடைய வாழ்க்கையின் மூலமாக தான் நீங்க கொடுக்க முடியும். அதை இன்னும் சுருக்கமா சுருக்கி எனக்கு ஒரு ஃபாதர் வந்து எனக்கு கற்றுக் கொடுத்தார். அதாவது ரொம்ப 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 சுருக்கமான ஒரு ஜபம். நற்கருணையை நாம் போற்றுகின்ற வகையில், நற்கருணையை நாம் ஆராதிக்கின்ற வகையில், நற்கருணைக்கு நாம் மதிப்பு கொடுக்கின்ற வகையில் ஒரு அற்புதமான ஒரு ப்ரேயர். என்னுடைய பர்ஸ்ல, என்னுடைய பர்ஸ்ல எப்பவுமே இந்த ப்ரேயர் இருக்கும். என் மனசுல இருக்கு எப்பவுமே. உங்களுடைய மனசுலையும் இன்று நாம் கொண்டாடுகின்ற இந்த மிகப்பெரிய பெருவிழாவிற்கு மரியாதை செலுத்துகின்ற வகையில் நீங்கள் ஒவ்வொருவரும் இந்த உள்ளத்தில் இந்த ஜபத்தை நீங்கள் நிலைநிறுத்துறீர்கள் என்றால் நம்முடைய ஆண்டவருக்கு எப்பொழுதும் ஆராதனையும் போற்றுதலும் நன்றியும் எப்பவுமே அந்த நம்ம மதிப்பு கொடுக்கின்ற வகையில் இருக்கும். என்ன ஜபம்? அந்த மூணு, அந்த பிள்ளைகள் கூட நீங்க மனப்பாடம் பண்ணி வச்சுக்கலாம் அந்த மூணு வரியை. சரியா? பிள்ளைகள் மனப்பாடம் பண்ணிக்கிறீங்களா? நான் சொல்றேன். குறிப்பா இந்த மூன்று வரியும் நாம் வந்து நன்மை வாங்க வரும்பொழுது இந்த ஜபத்தை நீங்க மனசுல வச்சுக்கணும். ரொம்ப சிம்பிளான ஜபம். இயேசுவே என்னோடு வாரும். எல்லாம் சொல்லுங்க, இயேசுவே. முதல்ல இயேசு வந்து வரப்போறார். நன்மை வாங்க வரும்பொழுது உங்க மனசுல நீங்க அங்கிருந்து எந்திரிச்சு வரும்பொழுது இயேசுவே என்னோடு வாரும். நன்மை வாங்கிட்டீங்க. வாங்கின பிறகு அடுத்து இயேசுவே என்னோடு தங்கும்.
ரெண்டு முடிஞ்சு போச்சு, ரெண்டு பிரேயர். ஓகே, ஃபர்ஸ்ட் நம்ம நன்மை வாங்க வரதுக்கு முன்னாடி இயேசுவே என்னோடு வாரும், இயேசுவே என்னோடு தங்கும். மூணாவது வரி கடைசியா என்னவா இருக்கும்? நம்ம கடைசியா நான் சொன்ன மாதிரி ஆண்டவர்கிட்ட நாம கடைசியா தான் நம்முடைய வேண்டல்களையும் நம்முடைய தேவைகளையும் வைக்கணும்னு நான் சொன்னேன். அதுக்கேற்றாற் போல இந்த மூன்றாவது ஜெபம் வரி என்ன அப்படின்னா, இயேசுவே என்னை வழி நடத்தும், இயேசுவே என்னை. சோ ஒட்டுமொத்தமா எல்லாரும் சேர்ந்து இந்த மூன்று வரையும் சொல்லுங்க பாப்பா. இயேசுவே. அதான் எல்லாருமே இதை ஞாபகம் வச்சுக்கீங்களா? எப்பொழுதும் வாழ்நாள் முழுவதும் நாம குழிக்கு போற வரையிலும் அந்த ஆறு அடிக்குள்ள நாம செல்லுகின்ற வரையில் ஆண்டவரை உட்கொள்வதற்கு முன்பாக இந்த மூன்று வரிகளை நீங்கள் நினைவில் கொண்டு நற்கருணை நாதரை நற்கருணை நாதரை போற்றவும் அவரை துதிக்கவும் ஆராதிக்கவும் நமக்கு தேவையான வரத்தை வேண்டி திருப்பலியில் பக்தியாக நாம் மன்றாடுவோம். ஒவ்வொருவரும் எழுந்து நின்று நம்முடைய விசுவாசத்தை அறிக்கையிடுவோம்.